டுவெண்ட்டி சிக்ஸ்த்து காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் ஃபோன் வருது. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, ஏன்னா இவ்வளோ காலையில் ஃபோன் வருது யாருன்னு பார்த்தாக்கா மேடம். இது மாதிரி ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுறோம், சீக்கிரம் வந்துடுவோம் நாங்கள். சரி, நான் ரெடியாக இருந்தேன் அப்போது. சரி, நாங்கள் ஃபோன் வந்து நேராக வந்துட்டேன். நான் வந்துட்டு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. இல்லை மேடம், அவ்வளோ காலையில் எங்கே. அப்புறம் கஞ்சி கொடுத்தாங்க. அது குடிச்சிட்டு பின்னால் ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன பாட்டு பா உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான பாட்டு என்னன்னு கேட்டாங்க. சரி, இளையராஜா தான் இல்லை இவர் தான் விஸ்வநாதன் தான் கேட்டாங்க. நான் எம் எஸ் விஸ்வநாதன் தான் ரொம்ப பழைய பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது போட்டாங்க. அதை போட்டதும் என்னாச்சுன்னு தெரில எனக்கு, அவ்வளோ டைம் பாஸ் அவ்வளோ அருமையாச்சு. அப்புறம் டாக்டர், மெயின் டாக்டர் வந்தார், முருகவேல் டாக்டர் தான். அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப கைண்டாக பேசுகிறாரு. ஒரு ஒருத்தரும் அங்கே மோஸ்ட்லி பாசிட்டிவ் எனர்ஜி தான் அங்கே நிரம்பிக்குது இந்த ஹாஸ்பிட்டலில்.